சிலருக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து 11ல இருந்தாங்கன்னா அவங்களுடைய லக்னத்திற்கு இதே AkshayaLagnam, சிம்ம லக்னம், பூர நட்சத்திரம் போகக்கூடிய காலங்களில் சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்தார்னா அந்த 4 பாதங்களில் எது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாம் திருமணத்தையும் அங்கே கொடுக்கும். ஒரு தடவை கல்யாணம் பண்ணி அந்த பிரச்சனையாகி செகண்ட் Marriage பண்ணுறதுக்குண்டான ஒரு யோகத்தை அந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பான். அந்த சிம்ம லக்னம் போகும்போது 11ஆம் இடத்தில் சுக்கிரன், மிதுன ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது அந்த யோகத்தை உருவாக்குமானா உருவாக்கும். அது என்னங்க அப்படின்னா சிலர் பரிகாரமாகவும் அதை சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் யாராட்டி உங்கள் ஜாதகத்தில் இந்த மருமாங்கல்யம் கட்டணம் நம்மளை அறியாமலே அதை செய்ய சொன்னாங்க, ஜோதிடர்கள் சொன்னாங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய லக்னம் உதாரணமாக சிம்ம லக்னமாக இருந்தது அப்படின்னா சுக்கிரன் 11ல இருக்கும்போது செகண்ட் Marriage அமைப்பை கொடுக்குமானா கொடுக்கும் உங்களுக்கு.